சி வி கே சிவஞானம் போன இடம் அந்த தியேட்டரே இதுவரைக்கும் கொடுக்கப்பட இல்லை. இன்றைக்கு அதுக்குள்ள எத்தனை உயிர்களை கொண்டு காட்டு வைத்திருப்பார் என்பது கேள்விக்குறி. அங்கால கிழக்கு மாகாணத்திலே Shanakiyan தலைவராக போட்டு இந்த கட்சியை சிதைப்பதுதான் நோக்கம். ஒட்டுமொத்தமாக வீட்டு கட்சிகள் இருக்கும் நான்கு சர்வாதிகாரிகளை கலைக்க வேண்டியதுதான். டக்ளஸ் வாசல் தேடி போனவர் இந்த சுமந்திரனையும் ஸ்ரீதரனையும் கூப்பிட்டு இந்த நீதிமன்றத்தில் வழக்கு வெட்டுப்படும், நீங்க ஜனநாயக முறையில பொதுச்சபையை கூட்டி ஒரு தீர்மானம் எடுக்க முடியாத ஒரு வயோதிபர் தான் இவர். இவருக்கு பதவி ஆசை. தேசிய தலைவரை நீ நேசிக்காத உனக்கு இலங்கை தமிழரசு கட்சியில் உனக்கு என்ன வேலை? வெளியேற வேண்டியதானே.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவருமாக இருக்கக்கூடிய சிவில் சமூக செயற்பாட்டாளர் கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய ஜீவன் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
இப்போது நீங்கள் எந்த ஒரு கட்சியிலும் அங்கத்தவரில்லை. ஆனால் நீங்கள் முன்னர் அங்கத்துவம் வகித்த இலங்கை தமிழரசு கட்சியானது சில முடிவுகளை எடுத்திருப்பதாக, அது கொள்கை ரீதியான முடிவுகள் அல்ல, அது உள்ளூராட்சி சபை தேர்தலில் கூட்டணி அமைப்பதற்கான முடிவுகளும் அல்ல, ஆட்சி அமைப்பது தொடர்பில் தான் சில விடயங்களை கதைத்திருப்பதாகவும், எனக்கு தேசியம் தொடர்பில் யாரும் வகுப்பெடுக்க தேவையில்லை என்றும் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்கள் நேற்று ஊடகங்களுக்கு குறிப்பிட்டிருக்கின்றார். நீங்களும் கூடுதலாக தமிழ் தேசியத்தை பின்பற்றக்கூடியவர். அதே நேரம் தந்தை செல்வாவின் இடத்திலே ஒரு அறவழி போராட்டத்தை நடத்தினீர்கள். தொடர்ச்சியாக பல அறவழி போராட்டங்களை நடத்துகின்றவர். உங்களுடைய நிலைப்பாடு இது தொடர்பில் என்னவாக இருக்கின்றது?
இப்ப சி வி கே சிவஞானம் ஐயா பதில் தலைவர் என்று சொல்ல இயலாது. பத்தொன்பது பேரால் ஒரு அராஜக முறையிலே தலைவராக தெரியப்பட்டவர். பொதுச்சபை உறுப்பினர்கள் இத்தனை பேர் இருக்கும் போது மத்திய குழு இயங்காத ஒரு மத்திய குழுவிலே இது சுமந்திரன் என்பவரால் எடுக்கப்பட்ட நாடகம். ஏனென்றால் சத்தியலிங்கத்தை பொறுத்தவரையில் ஒரு பெண்ணுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு போனஸ் சீட்டை சத்தியலிங்கத்துக்கு கொடுக்கப்பட்டு அதே நாளில் செயலாளராக இதே சுமந்திரன் வந்து சுமந்திரனுக்கு ஒரு அடிவரடியாக சி வி கே சிவஞானத்தை வைத்திருக்கிறார். சி வி கே சிவஞானம் நடந்து கொண்ட முறை ஒரு தேச துரோகி என்று தமிழ் மக்களால் கருதப்படும். அவர் பவல் வாகனம் கவச வாகனத்தை தான் தெரிந்தவர். விமல் ராஜன் மற்றது ஊடகையாளர் எத்தனையோ பேரை படுகொலைகள் செய்யப்பட்டிருக்கார்கள். நல்லிணக்க ஆணைக்குழுவில வந்து எத்தனையோ சாட்சிகள் இருக்கு. எங்கள் அம்மாக்கள் இந்த டக்ளஸ் தேவானந்தா என்பவர் எத்தனை கொலை கொள்ளைகளை நடத்தி கொடுக்கிறார். இப்பொழுது குறிப்பாக பார்க்க போனால் சி வி கே சிவஞானம் போன இடம் அந்த தியேட்டரே இதுவரைக்கும் கொடுக்கப்பட இல்லை. இன்றைக்கு அதுக்குள்ள எத்தனை உயிர்களை கொண்டு தாட்டு வைத்திருப்பார் என்பது கேள்விக்குறி. இப்பொழுது பிள்ளையானின் இடத்திலே ஆயுதங்கள் தோண்டப்படுகிறது போல இதே டக்ளஸ் இந்த தியேட்டருக்குள்ள என்னென்ன இருக்கோ தெரியாது. இவர் வந்து இந்த நிகழ்ச்சி நிரல் வந்து சுமந்திரன் அவர்களால் திட்டமிட்டு செயல்படப்படுகிறது. உண்மையாவே கிழக்குல Shanakiyan, Sumanthiran, C V K Sivagnanam, Sathiyalingam நான்கு பேரும் இல்லாவிட்டால் உண்மையாகவே தமிழ் வடக்கு கிழக்கில ஒரு தமிழ் அரசியல் நிதானமாக போகும். இவர்கள் எல்லாம் இராணுவத்தை ஒரு sri lanka அரசால் இறக்கப்பட்ட முக்கிய முகவர்களாகவே கருதப்படுகிறார்கள். ஏனென்றால் சுமந்திரனுக்கு முள்ளிவாய்க்கால் தெரியாது, முள்ளிவாய்க்காலில் நடந்த யுத்தத்திலே ஒரு சின்ன கீறு தெரியாது. அதே மாதிரி சி வி கே சிவஞானம் ஐயா அவருக்கு ஒரு கீறு தெரியாது. அவருக்கு அவர குடும்பத்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கார் பேங்க்ல, அதுவும் இலங்கை வங்கியில டக்ளஸ் தேவானந்தா. இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் போல நீங்க வச்சுக்கணும். ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் கொண்டு போய் அடைய வைக்க கூடாது. இன்றைக்கு மாவை என்னாவ இந்த அளவு ஆக்கினை செய்து எத்தனையோ தாக்குதல் மத்தியில டக்ளஸுக்கு நூறு வீதமான பங்கு இருக்கு. இதெல்லாம் மறைப்பதற்காக சுமந்திரன் இனி வந்து போர்க்குற்றம் இங்கு நடைபெறவில்லை என்று சொன்ன மாதிரி தமிழருக்கு ஒரு பிரச்சனை வடக்கு கிழக்கில் நடைபெறவில்லை என்று மூடி மறைப்பதற்காக சுமந்திரன் போடும் நாடகம். இன்று சுமந்திரன் இரண்டு நாளாக முகநூலிலே வந்து நான் தான் செய்தேன் என்று இவர் சிவஞான சி வி கே சிவஞானத்தை காப்பாற்றுவது மாதிரி நடிக்கிறார். இவர் இலக்கு என்னவென்றால் சி வி கே சிவஞானத்தை அதுக்கு தள்ளிவிட்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் என்று கேட்க போறார், நீர் தலைவர் பதவி எடுக்கிறீயா? அப்ப அவர் சொல்ல போறார், இந்த தலைவர் பதவி எமக்கு தேவையில்லை, நான் ஜனநாயக முறையிலே தெரியப்பட்ட நான் பொதுச்சபையை கூட்டுங்கள் என்று. உடனே டக்குன்னு அங்காள கிழக்கு மாகாணத்திலே சாணக்கியனை தலைவராக போட்டு இந்த கட்சியை சிதைப்பதுதான் நோக்கம். ஒட்டுமொத்தமாக வீட்டு கட்சிகள் இருக்கும் நான்கு சர்வாதிகாரிகளை கலைக்க வேண்டியதுதான் எனது கருத்து.
நீங்கள் Shanakiyan தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். அவரும் ஒரு இளம் அரசியல்வாதி தானே. அவர் இலங்கை தமிழரசு கட்சிக்கு தலைமை தாங்குவது சரிதானே?
இளம் அரசியல்வாதி சரி. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நடந்த போது மஹிந்த ராஜபக்சாக்களோடு பால்சோறு துண்டு மகிழ்ந்தவர். இப்பொழுது நீங்கள் ஒரு சின்ன நிகழ்ச்சி நிரலிலே Shanakiyan சொல்லுகிறார், விநாயகமூர்த்தி கருணா அண்ணா பிள்ளையான் அண்ணா என்ற ஒரு வார்த்தை நான் படத்திலே பார்த்தேன். இவர்கள் எல்லாம் எப்படி கட்சிகள் வந்தார்கள் என்று உண்மையாகவே மறைந்த மாவையண்ணனும் சம்பந்தனையாவும் தான் நான் நேரடியாக கேட்பேன். ஏனென்றால் திட்டமிட்டு இவர்கள் பண வசதியோடு இலங்கை தமிழரசு கட்சிகளை பூந்திருக்கிறார்கள். இவர்கள் வந்து இந்த கட்சியை நாசம் செய்ய இறங்கியிருக்கிறார்கள். இன்று கிழக்கு மாகாணத்திலே அதிகமான வாக்கு எடுத்தாலும் தேசியம் தேசிய பாசம் அற்ற ஒரு நபர் தான் Shanakiyan என்பதை நான் பதிவிட விரும்புகிறேன்.
நீங்கள் என்னத்தை என்ன விடயம் எப்படி கூறினாலும் கூட, ஆனாலும் கூட அந்த கட்சி அதனை நியாயப்படுத்தி இருக்கின்றது. அதாவது டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்ததாக இருக்கலாம். அது அந்த இடத்தில் சந்தித்தது தொடர்பில் கட்சியின் ஆதரவாளர்கள் அல்லது தொண்டர்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கின்ற போது அது சி வி கே சிவஞானம் ஒரு நட்பின் அடிப்படையில் அல்லது ஒரு நல்லெண்ணம், அவரிடம் இருக்கக்கூடிய பழக்க வழக்கம், அவர் மன்னார் பகுதிக்கு சென்ற போது செல்வம் அடைக்கல்நாதனையும் தேடி சென்று சந்தித்தார். அதே போன்று டக்ளஸையும் சந்தித்தது ஒரு சிக்கல் இல்லைதானே என்கின்றார்.
இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில எல்லாருமே பதவி மோகம், பதவி ஆசை பிடித்தவர்கள். ஏனென்றால் நாங்களே தட்டி கேட்டால் அடுத்த பாராளுமன்ற சீட் இல்லை, அடுத்த மாகாண சபை சீட் இல்லை, அடுத்த பிரதேச சபை சீட் இல்லை. மக்களுக்கு இலங்கை தமிழரசு கட்சியில் சீட் எடுத்துத்தான் மக்களுக்கு சேவை செய்யணும் என்ற அர்த்தம் இல்லை. ஒட்டுமொத்தமாக வீட்டு சின்னத்துக்கு வாக்களிப்பது தேசிய தலைவர் பிரபாகரனால் கை நீட்டப்பட்ட சின்னம் என்ற ஒரு மரியாதைக்காகத்தான் வாக்கு போடப்படுகிறதோ தவிர தனிப்பட்ட சுமந்திரனுக்கோ, தனிப்பட்ட சி வி கே சிவஞானத்துக்கோ, தனிப்பட்ட சத்தியலிங்கத்துக்கோ, சாணக்கியனுக்கோ, கௌரவ ஸ்ரீதரன் ஐயாக்கோ இல்லை. இது எல்லாரும் அறிந்து வைக்க வேண்டிய கடமை. இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில உண்மையாவே ஒரு நபருக்கு கூடி நேரடியாக முட்டி மோதுவதற்கு தைரியம் இல்லை. இன்றைக்கு கட்சியை கொண்டு போய் வழக்கில போட்டுவிட்டு அந்த கட்சிக்கு வழக்கு போட்டவருக்கு பிரதேச சபை தேர்தலில் சீட் கொடுத்து வெல்லப்பட்டிருக்கு. உண்மையாக ஒரு வெட்கமான ஒரு விஷயம். ஏன் சுமந்திரனுக்காக அவர் களமிறங்கி இருக்கிறார். அவர் களமிறங்கப்பட்டு அவர் பிரதேச சபை உறுப்பினராக ஆக்கப்பட்டிருக்கிறார். இப்ப எங்கட ஒட்டுமொத்தத்துல எங்கட தமிழ் இன வாக்கு போடுற மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை.
நீங்கள் என்ன விடயத்தை கூறினாலும் அல்லது என்ன விடயத்தை நீங்கள் உங்களுடைய கருத்தாக முன்வைத்தாலும் கூட அவர்களுடைய நடைமுறையில் மாற்றமில்லை தானே. நேற்று இடம்பெற்ற அரசியல் குழுவில் கூட அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பேசு பொருளாக்கி இருந்தார்கள், அதனை நியாயப்படுத்தி இருந்தார்கள். நீங்கள் எப்படி கூறினாலும் ஒன்றும் நடக்காது தானே.
என்னத்தை நடந்தாலும் நடக்காட்டியும் இனி வரும் தேர்தல்கள் கட்டாயம் பாடம் சொல்லும். வீட்டு சின்னத்தை வச்சுட்டு இதே நான் கேட்கிறேன், இந்த இலங்கை தமிழரசு கட்சியில உள்ளவங்க ஒரு வேற சின்னத்துல நீங்க வாக்கு போட்டு வந்து காட்டுங்க பாப்போம். இன்றைக்கு மாவீரர்களையும் அந்த தேசிய தலைவரையும் பேரை வச்சு நீங்க கொச்சப்படுத்த வேண்டாம். இன்றைக்கு அந்த தியேட்டருக்கு சி வி கே சிவஞானம் போனது உண்மையாகவே உலகத்திலே பொங்கி எழுகிறார்கள். ஏன் இந்த கட்சியிலே உண்மையாகவே கட்சியில் ஏன் சி வி கே சிவஞானத்துக்கு நான் நான்கு மாதத்துக்கு முதலே C V K Sivagnanam, Sumanthiran, Sathiyalingam போன்றவர்களுக்கு ஒரு மரண வீடு மாதிரி பரமூலம் அடித்து இவர்கள் இந்த கட்சிக்கு இருந்தால் இந்த நிலை நடக்கும் என்று நான் முன்னுக்கே சொல்லிவிட்டேன். அது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
சி வி கே சிவஞானம் கூறுகின்ற, எனக்கு நீங்கள் யாரும் தேசியம் தொடர்பில் வகுப்பெடுக்க வேண்டாம், நான் விடுதலை புலிகளின் காலத்திலும் அவர்களோடு இருந்தவன், எனக்கு எல்லாரோடும் இருந்த அனுபவம் இருக்கிறது, எனக்கு எதுவும் யாரும் பாடம் எடுக்க வேண்டாம் என்று.
ஏனென்றால் உண்மையாவே சி வி கே சிவஞானம் வந்து ஒரு மனநல ஹாஸ்பிட்டல் இருக்க வேண்டிய ஒரு ஆள். நடந்த விதம் அவர் சிரிப்பு உண்மையாவே சிவகுமார் அண்ணாட இதுல போய் அவங்க அவங்களோட உறவுகளை எப்படி கையாளுகிறார்கள் என்றால், அவர்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் இன்றைக்கு மாகாண சபை தேர்தல் நிறுத்தப்பட்டதிலிருந்து அவர் ஒரு அரச வாகனத்தையும் அரச சம்பளத்தையும் பயன்படுத்தி வாழ்கிற ஒரு மனுஷன் அவை தலைவர் என்ற போர்வை. உண்மையாக sri lanka சட்டத்தில படு மோசமான சட்டம், மக்களோட பணம் விரயமாக்கப்படுகிறது. இன்று கூடி நான் பார்த்தேன், முள்ளிவாய்க்காலுக்கு ஐந்தாம் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டு அரச வாகனத்திலே வாரார்கள். உண்மையாகவே அரச பணத்தை செலவழிக்கிறார்கள். சி வி கே சிவஞானம் அதுல படம் போடத்தான் வந்தது, பற்றுல வர இல்லை. இன்றைக்கு இதே சி வி கே சிவஞானம் டக்ளஸ் வாசல் தேடி போனவர் இந்த சுமந்திரனையும் ஸ்ரீதரனையும் கூப்பிட்டு இந்த நீதிமன்றத்தில் வழக்கு வெட்டுப்பாடு, நீங்க ஜனநாயக முறையில பொதுச்சபையை கூட்டி ஒரு தீர்மானம் எடுக்க முடியாத ஒரு வயோதிபர் தான் இவர். இவருக்கு பதவி ஆசை. இதே முறையில சுமந்திரனுக்கு எத்தனை திட்டு திட்டி ஒரு காணொடி வந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன் இவன் பாவி இந்த கட்சியை நாசம் செய்யறான். இன்றைக்கு இவரை நாசம் அந்த அந்த சொல்லுக்காகவே சுமந்திரன் திட்டமிட்டு ரைட் நீ போன்ற ஆற அம்பை எய்யலாம்னு சுமந்திரனுக்கு தெரியும். அந்த அம்பு எய்யப்பட்டது சிவஞானம் மேல. சிவஞானம் பூந்து இன்றைக்கு சிவஞானம் வெளியில தான். சிவஞானம் முதுகெலும்பு இருந்தால் எந்த ஒரு தேர்தலையும் கேட்டு வெளியேறாது. அதே மாதிரி சுமந்திரன் ஐயாவும் சொல்லிட்டார், நான் தோத்து விட்டு எந்த ஒரு தேர்தலும் கேட்க மாட்டேன், நேரத்துக்கு நேரம் கதை மாற்றக்கூடாது. இவர் மாகாண சபை தேர்தலில் நான் தான் போட்டியிடப்படும். சில நேரம் ஒரு பத்து ஆளை கொண்டு ஓட்ட பார்ப்பார்கள். மாகாண சபை தேர்தல் வரும்போது இலங்கை தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்துக்கு மக்கள் இந்த பிறந்த ஒரு பாடம் படிப்பார்கள். சில வேற கட்சிகள் இன்றைக்கு கயேந்திரன் பொன்னம்பலத்தையும் பார்க்கலாம். அவர் இன்றைக்கு கூடிய வாக்கு போடுவா, ஐயோ நான் ஒரு புத்திமதி சொல்றேன், டக்ளஸ்ல போனது தவறு. இதே டக்ளஸோட இருந்த சந்திரகுமார் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கு நடந்த இனப்படுகொலை அல்ல, விடுதலை புலிகள் தான் இறந்தவர்கள், தமிழ் மக்கள் இறக்கவில்லை என்று கீதாஞ்சலியோடு கொடி பிடித்தவர் தான் இன்றைக்கு கயேந்திரனாவோட இருக்கிறது. எல்லாருமே அவர்களுடைய பதவி ஆசைக்கும் அவர்களுடைய பொக்கெட்டுக்குமாக தமிழ் மக்களை விற்க வேண்டாம் என்பதே எனது கருத்து.
நீங்கள் இப்போது வழக்கு தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். சி வி கே சிவஞானம் நினைத்தால் சுமந்திரனையும் ஸ்ரீதரனையும் ஒரு இடத்தில் அமர வைத்து இந்த வழக்கு விவகாரத்தை முடித்து விடலாம் என்று சி வி கே சிவஞானம் ஊடக செவ்வி ஒன்றிலே குறிப்பிடுகின்றார். கட்சி மீது அக்கறை உள்ளவன், கட்சி நலனில் அக்கறை கொண்டவன், கட்சி மீது பற்று கொண்டவன் தான் வழக்கு போட்டிருக்கிறான். அதனை எப்படி வாபஸ் வாங்க முடியும்? அது முறையான வகையில் தானே வெளியிலே வர வேண்டும் என்று அவர் ஒரு தொலைக்காட்சி செவ்வியிலே குறிப்பிடுகின்றார்.
கட்சி மீது பற்று கொண்டவன் வழக்கு போட்டிருக்கின்றா, அந்த வழக்கு போட்டவருக்கு பிரதேச சபை தேர்தல் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு போட்ட உண்மையாகவே ஒரு சுமந்திரன் என்பவர் ஒரு சட்டத்தரணி. நான் அவர் ஜனாதிபதி சட்டத்தரணி, அது ஒரு பதவி. உண்மையாக மக்களுக்கே அது தெரியாது. சட்டத்தரணிக்கு தெரியாதா? பொதுச்சபையில வந்து திருகோணமலை காலுக்கு மேல காலை போட்டுண்டு இப்படியெல்லாம் நடக்குது, இந்த தேர்தல் பிளான்டு தெரிந்திருந்தால் இவ்வளவு காசு, இவ்வளவு மக்களோட விரைவு, இத்தனை பேரை அந்த திருகோணமலை அழைச்சி இவ்வளவு செலவையும் இந்த கட்சியை கேவலப்படுத்த நினைத்ததே சுமந்திரன் என்பது நான் ஆணித்தரமாக கூறுவேன். இன்றைக்கு முல்லைத்தீவுல பீட்டர் இளஞ்செழியனும் திருவண்ணாமலையில் அவர பேர் நல்ல ஒரு பேர், அவரையும் வைத்து வழக்க போட்டுவிட்டு ஏதோ சின்ன பிள்ளைகள் சின்ன விளையாட்டு விளையாடுற மாதிரி விளையாடுறாங்க. ஒட்டு மொத்தத்திலே தமிழ் தேசத்தில் ஒரு தமிழ் தேசிய பற்றாளர் இருந்தால் இவர்களுக்கான பாடம் படிப்பிக்கப்படும். இன்றைக்கு அவர் தோத்து விட்டாலும் இன்றைக்கு sri lanka ராணுவத்தால் ரெண்டு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாருக்காவது கொடுக்கப்பட்டிருக்கிறா? அப்ப இதிலிருந்து விளங்குகிறா இல்லையா? இந்த நாட்டுக்கு
அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதில் ஒரு நியாயம் இருக்கின்றது தானே. முன்னாள் விடுதலை புலிகள் போராளிகளால் அச்சுறுத்தல் என்கின்ற ஒரு வழக்கொன்று நீதிமன்றத்திலே நடத்தப்பட்டுக் கொண்டிருப்பதனால் அரசு அவருக்கு பாதுகாப்பு வழங்குகின்றது.
அப்பொழுது இந்த கட்சி வந்து தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு மௌனிக்கப்பட்ட பிறகு இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அது தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்ட கட்சி. புறம் இதுக்கு இவருக்கு என்ன வேலை? உண்மையாகவே அப்பாவி பதினஞ்சு பேரை கொண்டு போட்டார். இவருக்கு எஸ்டிஎஃப் பாதுகாப்பு இதெல்லாம் தேவையா? இவர்கள் வந்து கொழும்புல தென்னிலங்கையில இருந்து படம் போட வேண்டியவர்கள். இன்று நீ ஒரு தமிழ் தேசிய பற்றாளர், நீ ஒரு உண்மையாகவே ஒரு செயலாளர், ஒரு தமிழனின் ஒரு தன்னிச்சயமான ஒரு தலைவராக வருவேன், தேர்தலில் வெல்ல வேண்டாம், தனிமையில் திரியட்டும் பாப்போம். இவர் இவருக்கு என்னையா பாதுகாப்பு? இதே இதுல நான் கௌரவ பாராளுமன்றம் எல்லாருக்கும் சொல்றேன், அவங்க நினைத்தா தனியை தெரிய வைக்கலாம், பாதுகாப்பு தேவையில்லை. மக்கள் சேவனுக்கு ஏன் பாதுகாப்பு? அதுதான் நான் கேட்கிறேன்.
ஆம், சுமந்திரனை பொறுத்தவரையில் அவர் கூறினார் தானே, ஆயுத போராட்டத்தையோ அல்லது விடுதலை புலிகளின் தலைவரையோ நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, ஏற்றுக்கொள்ளப் போவதும் இல்லை. அவருடைய போராட்டத்தில் ஆயுதம் ஏந்தியது ஒரு வன்முறை, அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று அவர் தெளிவாக கூறியிருக்கிறார் தானே.
ஏனென்றால் சுமந்திரன வீட்டுல ஒரு அசம்பாவிதம் நடக்க இல்லை. கிழக்கு மாகாணங்கள்ல எத்தனை படுகொலைகள், எத்தனை வடக்கு கிழக்குல எத்தனை படுகொலைகள், கிமீரால எத்தனை குண்டு போட்டு நவாலி தேவாலயங்கள், எமது பள்ளிக்கூடம், அப்படியான துன்ப துயரங்களை நடக்க இல்லை தானே. இன்றைக்கு அவர் சொல்லலாம். அவர் என்னென்றால் உண்மையாகவே இந்த நிகழ்ச்சி நிரல் sri lanka அரசாங்க யுத்தத்தால் தமிழீழ விடுதலை புலிகள் முள்ளிவாய்க்காலிலே மௌனிக்கப்பட்ட போது இவர் பொறுப்படுத்தது, நான் அரசியலே புகுந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு கட்சியை அழித்து விட்டால் யாரும் போட்டி போட வரமாட்டார்கள் என்பதே சுமந்திரனின் திட்டமிட்ட செயல். ஆகவே தேசிய தலைவரை நீ நேசிக்காத உனக்கு இலங்கை தமிழரசு கட்சியில் உனக்கு என்ன வேலை? வெளியேற வேண்டியதானே. இது தலைவரை நேசிப்பவரின் கட்சி, தேசிய தலைவரை நேசிப்பவருடைய கட்சியை இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பதை நான் ஆணித்தரமாக பதிவிட விரும்புகிறேன்.
ஆம், நீங்கள் எப்படியாக என்ன விடயத்தை கூறினாலும் கூட அவர்கள் கூறுகின்றார்கள் சட்ட ரீதியாக சில சிக்கல் வந்துவிடும். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சுமந்திரன் கட்சிக்கு தேவை. சுமந்திரனை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தி என்பிபி அரசுக்கும் கடும் சவாலாக இருக்கின்றார், எச்சரிக்கின்றார். அவரால் தான் என்ற இந்த காணி விவகாரங்கள் எல்லாம் முடியப்பட்டது என்று கட்சியினுடைய உறுப்பினர்கள் கூறுகின்றார்கள் தானே.
காணி விவகாரம் ஒரு படம், காணி விவகாரம் ஒரு படம். இன்றைக்கு ஜேபி அனுரகுமார திசாநாயக்கா சொல்றார், எந்த சகல வழக்கும் சுமந்திரன் தான் ஆடுறாரு.
அவர் அனுராட மச்சான், அவரும் மச்சான்வார், இவரும் மச்சான்வார், அவங்க மச்சானும் மச்சானும். என்னென்றால் இப்பொழுது அரசியல். ஏன் இதே சுமந்திரன் நான் கேட்கிறேன், இந்த வடக்கு கிழக்கு இணைவை ஜேவிபி பிரித்தது, ஏன் இவருக்கு உடனே போட்டு அந்த விசாரணை முடிக்கலாதா? கையெட்டி விகார சொந்த காணில சொந்த உறுதி காணில கோயில கட்டி இவர் ஒரு திறமான ஒரு சட்டவாளர் இருந்தா ஏன் அதை போய் நிப்பாட்டலாதான்? இவர் என்னென்றால் ஒவ்வொரு இந்தியா இந்தியாவில இருந்து ஒரு ஐயா வந்தவர், அது தெரியும். அவரை உடனே மறிச்சு அவருக்கு ஒரு விசாரணைக்கு டக்குனு இவர் படம் போடுறார், அந்த நான் போய் எடுத்து வர்றார். சின்ன சின்ன வழக்குகளை டீல் பேசி, அரசாங்கத்தோட டீல் பேசி நான் வெற்றி பெற்று தந்தேன். உண்மையாகவே நான் இதுல ஒரு பதிவிட விரும்புகிறேன். என்னை கொண்டு போய் திட்டமிட்டு எந்த அரசு அடைத்தாலும் இப்படி ஒரு கேவலம் பட்ட ஒரு சட்டவாளர் வந்து என்னை ரிலீஸ் பண்ண வந்தால் கையெடுத்து கும்பிடுவேன். துரோகி, தேச துரோகியே, தமிழ் மக்களை நாசமாக்கும் துரோகியே, எனக்காக நீ வாதாட வேண்டாம் என்றுதான் நான் சொல்லுவேன். இதுதான் எனது பதிவு.
ஆனால் சட்ட ரீதியாக இப்போது இருக்கக்கூடிய அரசை எதிர்க்கக்கூடிய வலிமையானவர் இவர்தான் என்று சிவிகேயும் கூறுகின்றார் தானே அவருடைய அனுபவத்தில்.
சிவிகே இப்படியும் கூறுகிறார், அப்படியும் கூறுவார். வயது போனவர்கள் உண்மையாகவே யோதி மனத்தில் இருக்க வேண்டவர். இன்றைக்கு மாவையண்ணாவின் சாவுக்கே இப்படி Sumanthiran, C V K, Sathiyalingam, Shanakiyan போன்றவர்கள் தான் காரணம். உண்மையாகவே இவர்கள் இதய சக்தியோடு இருந்தால் அந்த பதினெட்டு பேரும் அன்றைக்கு செத்த வீட்டுல வந்து சந்தோஷமாக இருந்து நிகழ்வு நின்றிருப்பார்கள். ஏன் பயப்படுகிறார்கள்? தெரியும் இந்த அளவும் நாங்கள் செய்தது துரோகம் என்று. இதுல சி வி கே சிவஞானத்துல கதையை தமிழ் மக்கள் மீண்டும் எடுப்பார்களா இருந்தால், சுமந்திர கதையை ஏற்றுக்கொள்வார்களா இருந்தால், அந்த தந்தை செல்வார் சொன்னது மாதிரி இறைவன் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் இலங்கை தமிழரசு கட்சியையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் என்று கூற விரும்புகிறேன்.
ஆம், நேற்று இடம்பெற்ற ஒரு இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. டக்ளஸ் தேவானந்தா சம்பந்தமான விவகாரம் அரசியல் அதிர்வுகளை தமிழரசு கட்சிக்குள் ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் மாவை சேனாதிராஜாவின் நினைவையொட்டி நாடாளுமன்றத்தில் அஞ்சலி உரையை பயன்படுத்தி மாவையை கொல்வதற்கு முயன்ற டக்ளஸ் தேவானந்தா என்ற சந்தர்ப்பத்தில் ஸ்ரீதரன் உரையாற்றியமையை sanakiyan சுட்டிக்காட்டியதோடு, அப்படியென்றால் அவர் ஸ்ரீதரன் முன்னின்று நடத்திய மாவை சேனாதிராஜாவின் இறுதி நிகழ்வுகளில் தமிழரசு கட்சி தலைவர்களும் முக்கியஸ்தர்களும் வர முடியாத நிலை ஏற்படுத்திவிட்டு டக்ளஸ் தேவானந்தா மட்டும் வந்திறங்கி நிகழ்வுகளில் ஆற அமர்ந்து கொள்ள வரவேற்பும் வழங்கப்படுகிறது என்றால் இது எந்த வகை? மாவையின் அந்திரட்டி நிகழ்வுக்கு அவருக்கு வெற்றிலை வைத்து எங்கனம் அழைத்தீர்கள் என்று sanakiyan கேள்வி எழுப்பி இருக்கின்றார். அதாவது கட்சி பேசிக் கொண்டிருக்கின்ற போது ஏன் இப்படி நீங்கள் டக்ளஸுக்கு எதிராக கதைக்கின்றீர்கள் என்று sanakiyan கேட்டிருக்கின்றார். அது கட்சி ரீதியாக சரியான கருத்து தானே?
இல்ல, இப்ப வடக்குல வந்து டக்ளஸ் செய்த இனப்படுகொலைகள் எத்தனையோ கொலைகள் கொலைகள் இப்ப தோண்டி கொண்டுதான் இருக்காங்க. அது மாதிரி sanakiyan சின்ன வயது, மஹிந்த ராஜபக்சாட செல்ல பிள்ளை. அது மஹிந்த ராஜபக்ச செய்தது இன்றைக்கு கோத்தா செய்தது இன்னமும் முடிவு வர இல்லை. அதுவல் தோண்ட போறதும் கிடையாது. இன்றைக்கு காணாமல் ஆக்கப்பட்டோர் எத்தனை பேர் தெருவில் இருக்கிறார்கள். இன்றைக்கு படம் போடுகிறார்கள். அரசியல் வந்து ஒரு படமாக மாறிவிட்டது. உண்மையாகவே தேசியத்தில் இன்றைக்கு எத்தனையோ எமது போராட்டத்துல கையிழந்த காலிழந்த துன்பப்பட்டவர்கள் துன்பப்பட்டு கொண்டுதான் இருக்கார்கள். இன்றைக்கு இதே சாணக்கியனுக்கு இவ்வளவு பெரிய சொத்து எப்படி வந்தண்டு தெரியாது. கேட்டா சொல்லுவார் என்ன, என்ன தகப்பட்ட தகப்பட்ட சொத்துண்டு. எல்லாருமே அரசியலுக்காக ஒரு ஒரு நபர்களோடு சேர்ந்து விளையாடி விட்டு மஹிந்த குடும்பத்தோடையும்
இல்லை, இப்போது அவர் கூறுகின்றார், இப்போது ஸ்ரீதரன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் அஞ்சலை உரையாற்றுகின்ற போது டக்ளஸ் தேவானந்தா மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்ததை சாணக்கியனுடைய பார்வையில் பிழை என்றல்லவா அவருடைய அர்த்தம் இருக்கின்றது.
அவர் பிள்ளைன்னு தான் சொல்லுவார். அவர் மஹிந்த ராஜபக்ச செல்ல குடும்பத்துல வந்தவர், இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமை உடைக்க வந்தவர். அவர் நிகழ்ச்சி போய் கொண்டிருக்கு. இந்தியால சுமந்திரன் ஐயா, சத்தியலிங்கம் ஐயா, சி பி கே சிவாஜி நாலு பேரும் கட்சியை நாசம் செய்யறதுக்கு கொஞ்சம் அடிவரடிகள் இருக்கு, அவங்க கொஞ்சம் வச்சிருக்காங்க. உண்மையாவே நீங்க ஒரு ஒரு நபரா எடுத்து பார்க்கலாம். சுமந்திரன் ஐயாவோட பின்னால நிக்கிறவங்க எல்லாம் இலங்கையில வந்து சட்டத்துல ஏதோ ஒரு ஓட்டைக்குள்ள ஒரு சின்ன சின்ன கேஸ்கள் இருக்கு, அதுகளுக்காக காப்பாற்றுவதற்காக இவருக்கு பின்னால இருக்கிறாரு. ஏன்னா நாளைக்கும் நான் போய் சொல்லலாம், சுமந்திரன் ஐயா நாங்க செய்த போல நீங்களை ஏற்றுக்கொள்ளுங்க, நாங்கள் தேசியவாதியாக தான் இருப்போம். நாங்கள் அந்த அறுபதாயிரம் மாவீரருக்கும் மூன்று லட்சம் மக்களுக்கும் நான் ஒரு காலமும் விலை போக மாட்டேன். இந்த இனிவரும் தேர்தலில் கூடி இந்த இலங்கை தமிழரசு கட்சியை எதிர்த்து நான் பயங்கரமான பிரச்சாரங்கள் செய்வேன். இதே நிலைமை தோன்றுமா இருந்தால் இந்த நான்கு பேரையும் உண்மையாகவே நான் சுமந்திரனிடமோ சாணக்கியனிடமோ doctor C V K Sivagnanam Sathiyalingam போன்ற ஆகிட்ட கேட்கிறேன், உடனடியாக பொதுச்சபையை கூட்டி புதிய தெரிவுகளை தெரிந்து புதிதாக தெரிவு செய்யட்டும் பார்ப்போம். ஏதாவது ஒரு பில் இருந்தா செய்தால் உண்மையாகவே போற்றக்கூடிய ஒரு ஆள். ஒரு நபர் பாராளுமன்றத்திலே தேர்தலை கேட்டு தோற்றுவிட்டால் புற என்ன அவருக்கு பதவி? மக்களால் நிராகரிக்கப்பட்டு விட்டார். புற எப்படி வடக்கு கிழக்கில் உள்ள இத்தனை தமிழ் மக்களையும் புலம்பெயர் தேசத்தில் உள்ள தமிழ் மக்களையும் உங்களால் எப்படி கட்டி காப்பாற்ற முடியும்?
இல்லை, வவுனியா மாவட்டத்தை காப்பாற்ற வேண்டும் அல்லது வவுனியா மாவட்டத்தின் தமிழ் தேசியத்தின் இருப்புக்காகத்தானே சத்தியலிங்கம் அவர்களுக்கு அந்த ஆசனம் வழங்கப்பட்டது. அதில் ஒரு நியாயம் இருக்கின்றது.
ஆசனம் வழங்கப்பட்டது சரி, இதை விட கூடிய வாக்கெடுத்தவர் மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு லோயர் தம்பியொரு ஆள், அவர் சுதந்திரனுக்கு வாழ் பிடிச்சிருந்தா கட்டாயம் அவரை போட்டிருப்பார். ஒரு காலமுமே வவுனியா மாவட்டத்தில வந்து விளங்குது, உண்மையான சம்பவங்கள் தெரியுது. ஏன் இந்த சத்தியலிங்கத்துக்கு அவரை தொழிலோடு தான் இருக்க, மக்கள் மத்தியில உள்ள பிரச்சனையை போய் பார்க்கற இல்ல, போன் அடிச்சு ஆன்சர் பண்ண இயலாது. அப்படியானவர் என்ன அரசியல்வாதி? ஒரு போன் ராவு பன்னெண்டு மணிக்கு எடுத்தாலும் ஆன்சர் பண்றவன் தான் அரசியல்வாதி. மக்கள் யாரை நம்பி வாக்கு போட்டது? உங்களை நம்பி வாக்கு போட்டு விட்டு நீங்க நேத்துல இருந்து சிபிகே சிவஞானத்துக்கு நான் போன் எடுக்கிறேன், நடந்த சம்பவத்தை கதைக்கிறோம், C V K Sivagnanam phone answer பண்ண இல்ல. இப்படி கேவலமானவர்கள் எல்லாம் அரசியல் இருந்து தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க? என்னத்தை புடுங்க போறீங்க?
உங்களுடைய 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 கைத்தொலைபேசியை அவர் பதிலளிக்க முடியாதானே? உங்களை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டால் உங்களுக்கு ஏன் பதில் சொல்ல வேண்டும்?
என்ன என்ன என் மாதிரி எத்தனை பேருக்கு நான் போட்டு சொன்னேன், இப்படி பதில் தல பதில் தலைவர் பத்தொன்பது பேரால் உருவாக்கப்பட்ட தலைவரிடம் கேளுங்கள், ஒரு நபருக்குமே ஆன்சர் பண்ணவில்லை. அப்படியான அவருக்கு தெரியும் நான் செய்கிறது நய வஞ்சகம் துரோகம் என்று. நான் உண்மையாக கேட்கிறேன், அவர் அந்த அவர் குடும்பத்தை பிள்ளைகள் கூட திருத்த மாட்டார்களா என்று நான் யோசிக்கிறேன்.
இல்லை, இந்த இடத்தில் நாங்கள் அவருடைய தனிப்பட்ட அரசியலை கதைக்க, குடும்பங்களை கதைப்பதை நாங்கள் ஏற்க முடியாது. அந்த கருத்தை நீங்கள் மீளப்பெற்று விடுங்கள் என்று சொன்னால் அது தனிநபர்களை பற்றி நாங்கள்
தனிப்பட்ட அரசியல், தனிப்பட்ட ஒட்டுமொத்த வடக்கு கிழக்குல உள்ள தமிழ் மக்களையும் கொண்டு போய் டக்ளஸ்ல அடை வைக்க தியேட்டருக்கா போனவருக்கு அவருக்கு ஒரு அப்ப ஆறு ஆணையோட போனவர் சுமந்திரன் அவரும் ஆணை போட்டா சரியா தமிழ் மக்களோட பிரச்சனை தீர்ந்து விடுமா? தமிழ் மக்களோட பிரச்சனைய சுமந்திரனும் சிபிகே சிவஞானத்துல கையில தான் இருக்கா? அப்ப புலம்பெயர் தேசத்துல உள்ள உறவுகள், இந்த புத்திஜீவிகள், இத்தனை ஆயிரம் ஆறா அறுபதாயிரம் மாவீரர் மூன்று லட்சம் மக்களும் இந்த ரெண்டு துரோகிகளுக்காகத்தான் இந்த நாட்டை விழ வைக்க போறோமா? சர்வாதிகார ஆட்சியா நடக்குது.
இப்போது நாங்கள் இறுதியாக இந்த விடயங்கள் எல்லாம் இப்படி ஒரு நீங்கள் கூறுவது போன்று கட்டுக்கடங்காது சென்று கொண்டிருக்கின்ற போது என்னதான் தமிழ் மக்களுக்கு தீர்வாக அமையப் போகின்றது என்று ஐக்கிய நாடுகள் சபையின் முக்கியமான தீர்மானங்கள் இந்த செப்டம்பர் மாதம் வர இருக்கின்றன. இலங்கையில் இடம்பெற்றது இனப்படுகொலையா இனப்படுகொலையா இல்லையா என்று ஒரு வாதம் முன்வைக்கப்படுகின்ற போது தமிழர் தரப்பு இலங்கையில் இடம்பெற்றது இனப்படுகொலை என்று ஆதாரபூர்வமாக கருத்துக்களை கூறி வருகின்றது. செம்மணியில் புதைக்குழிகள் தோண்டப்படுகின்றன, முள்ளிவாய்க்காலில் தோண்டப்பட வேண்டும் என்று கூறப்படுகின்றது. இப்போது திரையரங்கில் சென்று டக்ளஸை சந்திப்பதில் தமிழரசு கட்சி நியாயப்படுத்துவதில் நாட்களை செலவழிக்கின்றது. தமிழ் மக்களை யார் தான் பார்க்க போகிறார்?
இதே இப்படியான திட்டங்களை மறைப்பதற்காகத்தான் இது வந்து ஒரு ராஜதந்திர நகர்வு. இது யாராலும் முடியாது. இந்த நகர்வுக்கு சூத்திரதாரிய சுமந்திரன் என்பவர் நான் பதிவு பெறுவர். ஏனென்றால் ஒரு தமிழ் மக்களின் நலன் கருதி செயல்பட மாட்டார்கள். பொதுவாக சொல்லுகிறேனே, இன்றைக்கு முல்லைத்தீவு மாவட்டத்துல ரவிகரன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டவர். அந்த மாவட்டத்துல லோகேஸ்வரன் ஒரு நபர் தேசிய தலைவரை தூசணத்தால பேசி அவர் இனத்தை பேசி ஒரு கொச்சப்படுத்திய நபருக்கு தவிசாளர் போஸ்ட் சி வி கே சிவஞானமும் சுமந்திரன் நேரடியாக கொண்டு கொடுத்திருக்கேன். அப்ப இதுல இருந்து என்ன நடக்குது? தமிழீழ விடுதலை புலிகளையும் தேசிய தலைவரையும் யாரு விமர்சிக்கிறார்களோ அவர்கள் சுமந்திரனுடைய அடிவரடிகளாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள்.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பல முக்கியமான விடயங்கள் கட்சி தொடர்பாகவும் தமிழ் மக்கள் தொடர்பாகவும் தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடுகள் தொடர்பிலும் தமிழரசு கட்சியின் உறுப்பினராக இருந்த ஆயுள்கால உறுப்பினராக இருந்து இப்போது நீக்கப்பட்டாலும் அந்த கட்சி தொடர்பான பல விடயங்களை udaruppu நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தியமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.